அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் திடீரென 2 எண்ணெய் கப்பல்களை குறிப்பாக பாரசீக வளைகுடாவில் கைப்பற்றியிருக்கின்றார்கள். அடுத்து உக்ரைன் மீது ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதேபோல இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரின் பெகல்காம் பகுதியில் நடைபெற்ற தாக்குதல்கள் குறித்த செய்திகளை நாங்கள் அதனுடைய புதுப்பிப்புகளை அது தொடர்பான விடயங்களை பேசவில்லை என ஒரு சில நண்பர்கள் அது தொடர்பான விவரங்களையும் கருத்துக்களையும் கேட்டிருந்தீர்கள். இந்த சூழ்நிலையில் உலகரங்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இடம்பெற்ற பெகல்காம் பகுதியில் இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதல், அது தொடர்பான செய்திகள், அதை சார்ந்து தற்போது இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. சில நண்பர்கள் அது குறித்து நேற்றைய காணொலியில் பேசவில்லை எனவும் எங்களுடைய வாட்ஸ்அப் ஊடாகவும் கோரிக்கை விடுத்திருந்தீர்கள். குறிப்பாக இஸ்ரேல் காசாவில் நடத்தும் இனப்படுகொலை, அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படும் கொடூரமான தாக்குதல்களை எவ்வாறு நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து வருகின்றோமோ அதே போல சிவிலியன்களை, பொதுமக்களை இலக்கு வைத்து நடத்தக்கூடிய தாக்குதல்கள் எதையுமே நாங்கள் ஆதரிப்பதில்லை. குறிப்பாக பாகிஸ்தானில் இருந்து வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறி பாகிஸ்தான் எல்லையை இந்தியா துண்டித்திருக்கின்றார்கள். அட்டாரி வாகா எல்லை துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானுக்கு முக்கிய நீராதாரமான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மிக பதற்றமான ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த தாக்குதலை நடத்தியவர்களின் நோக்கம் என்னவாக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்படும் படுகொலைகள் கண்டனத்துக்குரியவை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது இஸ்ரேல் செய்தாலும் அதை வேறு ஒரு இயக்கம் அங்கு இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் ஆஃப் அமைப்பு செய்திருக்கின்றார்கள். அந்த அமைப்பு செய்திருந்தாலும் இந்த சிவிலியன்கள் மீதான அப்பாவி பொதுமக்கள் இடையிலான தாக்குதல்கள் நிச்சயமாக கண்டனத்துக்குரியவை. அதிலும் இவர்கள் நடத்திய தாக்குதல்கள் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை, முஸ்லிம் மக்களைத்தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப் போகின்றது என்பது இன்னும் ஒரு கவலை தரக்கூடிய விடயம். ஏற்கனவே இந்திய அரசின் நடவடிக்கைகளாலும் பாகிஸ்தான் அரசினுடைய நடவடிக்கைகளாலும் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய துயரத்தை, மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து வருகின்றார்கள். இரண்டு தரப்பும் மோதிக்கொள்ளக்கூடிய அந்த இடத்திலே சிக்கிக்கொண்டுள்ள ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கை தினந்தோறும் மிகப்பெரிய போராட்டமாக, மிகப்பெரிய துயரம் நிறைந்ததாக, எப்போது எங்கு குண்டு வெடிக்கும் என்று தெரியாத ஒரு அவல நிலையில்தான் அந்த காஷ்மீர் மக்கள் இருக்கின்றார்கள். இந்திய அரசினாலும் பாகிஸ்தான் அரசினாலும் தங்களுடைய சொந்த அரசியலுக்காக, தங்களுடைய சொந்த அரசியல் நலன்களுக்காக அந்த மக்கள் துண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கே கவலை தரும் விடயம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் பெகல்காம் மிகப்பெரிய ஒரு உல்லாச பயணிகள், டூரிஸ்ட் வரக்கூடிய பிரதேசம். எனவே ஒரு தாயார் ஒருவர் சர்வதேச ஊடகம் ஒன்றிலே ஒரு இஸ்லாமிய பெண்மணி குறிப்பிடுகின்றார், நான் மிகப்பெரிய அளவில் ஒரு வங்கியில் சிரமத்தின் மத்தியிலே கடனை பெற்று சுற்றுலா பயணிகளுக்கான பொருட்களை விற்கக்கூடிய, காஷ்மீரில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை விற்கக்கூடிய ஒரு கடையை கடந்த 15 நாட்களுக்கு முன்பு தான் அமைத்திருந்தேன். இந்த தாக்குதல் காரணமாக இங்கு சுற்றுலா பயணிகள் வரமாட்டார்கள். என்னுடைய வாழ்வாதாரம் முற்றாக பாதிப்படைந்து விட்டது. இந்த கடனை நான் எவ்வாறு கட்டப்போகின்றேன் என மிகவும் துயரமுடன் தெரிவித்திருந்தார். எனவே இது சாதாரணமாக இது ஒரு உதாரணம். இதை போன்று அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய உல்லாச பயணத்துறை முற்றாக பாதிக்கப்படும் போது அங்கு பாதிப்புக்குள்ளாக போகின்றவர்கள் முதலில் அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வறுமை நிலையில் இருக்கக்கூடிய உல்லாச பயணத்துறையை நம்பி வாழ்வாதாரத்தை வைத்திருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான இஸ்லாமிய மக்கள் அங்கே பாதிக்கப்பட போகின்றார்கள். அதை விடுத்து அவர்கள் தாக்குதல் நடத்திய முறைகளிலும் சரி, தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய தன்மைகளிலும், தாக்குதல் நடத்தும் போது கேட்ட கேள்விகளிலும் இருந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்வதற்கு இதை காரணம் காட்டி அடுத்து வரும் நாட்களில் மிகப்பெரிய சிக்கலை அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் சந்திக்கப் போகின்றார்கள் என்பது அடுத்து ஒரு கவலைக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு யுத்தம் இதன் காரணமாக மூண்டால் கூட அதிலும் பாதிக்கப்படுபவர்கள் அது இந்தியா பக்கத்திலாக இருக்கலாம், பாகிஸ்தான் பக்கத்திலாக இருக்கலாம். அப்பாவி வறிய நிலையில் இருக்கக்கூடிய இராணுவத்தில் இணைந்த இளைஞர்கள் தான் இந்தியா இராணுவத்திலும் கொல்லப்பட போகின்றார்கள், பாகிஸ்தான் இராணுவத்திலும் கொல்லப்பட போகின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த தாக்குதலினால் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில் ஒரு வேளை ஒரு யுத்தம் மூண்டு விட்டார். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகள் அவ்வாறு தான் இருக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் எல்லை மூடப்பட்டிருக்கின்றது. இந்தியர்களை உடனடியாக பாகிஸ்தானில் இருப்பவர்களை இன்னும் 4 தினங்களுக்குள் இந்தியாவுக்கு வருமாறு இந்திய அரசு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் பாகிஸ்தானுக்குள் இருக்கக்கூடிய இந்தியர்கள் யாராக இருந்தாலும் உடன் இந்தியாவுக்கு வர வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் வெளியேற வேண்டும், தூதர்கள் வெளியேற வேண்டும், தூதரக அதிகாரிகள் வெளியேற வேண்டும் என ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலை அங்கு ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது கொஞ்ச காலமாக தான் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ராயதந்திர உறவுகளிலும் சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் இந்த தாக்குதலை நடத்துபவர்களின் நோக்கம் என்ன என்பது தெரியாத சூழ்நிலையில் இவர்களுடைய தாக்குதல் நரேந்திர மோடியை பாதிக்கின்றதோ அல்லது பாகிஸ்தானினுடைய அரசியல் தலைவர்களை பாதிக்கின்றதோ தெரியாது. ஆனால் காஷ்மீரில் இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமிய மக்களை, எல்லைகளில் இருக்கக்கூடிய காஷ்மீரிய மக்களைத்தான் மிக பெரிய அளவில் இந்த பதற்றங்கள், போர் சூழல், அங்கு ஏற்படக்கூடிய அவர்களுடைய வாழ்வாதார பாதிப்புகள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட போகின்றது என்பதுதான் கவலை தரக்கூடிய விடயம். அதைவிட இந்த காஷ்மீரில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், வன்முறை, குண்டுவெடிப்பு, கைதுகள், வறுமை என பல சிக்கல்களை சந்தித்திருக்கக்கூடிய மக்கள் மேலும் இந்த தாக்குதல் காரணமாக சிக்கல்களை, அடக்குமுறைகளை சந்திக்கப் போகின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனை மிகுந்த விடயமாக இருக்கின்றது. எனவே இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுமே தங்களுடைய நலன்களுக்காக காய்களை நகர்த்துவதற்கு இந்த தாக்குதலை பயன்படுத்தி முயலலாம். ஆனால் பாதிக்கப்பட போபவர்கள் அங்கு இருக்கக்கூடிய மக்கள். எனவே இந்த தாக்குதல் கண்டனத்திற்குரியது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காஷ்மீர் மக்களின் உடைய வாழ்வாதாரத்தையும் மிகப்பெரிய அளவில் புரட்டி போட்டிருக்கின்றது. எனவே அங்கு அடுத்த நிலை என்னவாக இருக்க போகின்றது என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் தன்னுடைய படுகொலைகளை உச்சப்படுத்தி இருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலும் 49 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தினமும் அங்கே ஐநா பாடசாலைகள், அகதிகள் முகாம்கள், மருத்துவமனைகள், அங்கே இருக்கக்கூடிய பாடசாலைகள், இடம்பெயர்ந்த மக்கள் தங்கி இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் சுக்குநூறாக்கி கொண்டிருக்கின்றது இஸ்ரேலிய வான்படை விமானங்கள். அங்கு மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. மருத்துவமனைகள் ஏறக்குறைய அங்கு செயலிழந்து விட்டன. காயமடைந்தவர்கள் மருத்துவம் இல்லாமலே கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கொடூரமான இனப்படுகொலையால் நெதன்யாகுவை கண்டிப்பதற்கும் கண்டனம் செய்வதற்கும் அல்லது அழுத்தம் கொடுக்க வேண்டிய அரபுலக நாடுகள் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த மேற்கத்திய நாடுகள் தற்போது பிரிட்டனாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், ஜெர்மனி, நோர்வே போன்ற நாடுகள் உடனடியாக மக்களுக்கு செல்ல வேண்டிய உணவுகளை, மருந்துகளை அனுமதிகள் என்று மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஐநாவினுடைய தலைவர் மிக உருக்கமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு மேற்கத்திய நாடுகள் கூட இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு எதிராக திரும்பியிருக்கும் சூழ்நிலையில் ஜோர்டான் போன்ற நாடுகள் அங்கு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, பாலஸ்தீன ஆதரவை வெளிப்படுத்தக்கூடிய அரசியல் இயக்கங்களை தடை செய்வது, அவர்களுடைய சொத்துக்களை முடக்குவது, அதனுடைய தலைவர்களை முடக்குவது என மிக வேண்டத்தகாத வேலைகள் அல்லது தற்போதைய சூழ்நிலையில் செய்ய வேண்டிய வேலைகளை விடுத்து அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயமாக மாறியிருக்கிறது. லெபனானின் சூழ்நிலையும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை எதிர்ப்பதை விட ஹிஸ்புல்லாவை ஆயுதங்களை கைவிட வேண்டும், ஹிஸ்புல்லா இந்த தாக்குதலை நடத்தக்கூடாது, ஹிஸ்புல்லா லெபனான் இராணுவத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்களை தடுப்பதை விடுத்து சொந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் மீது அழுத்தங்களையும் அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ச்சியாக அங்கு மனிதாபிமான உதவிகள் செல்லாத காரணத்தினால் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய புகைப்படங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலினுடைய தொழிற்சங்க தலைவர் மிகப்பெரிய அளவிலான ஒரு எச்சரிக்கையை நெதன்யாகுவுக்கு விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலின் மிகப்பெரிய தொழிற்சங்கமான சக்தி வாய்ந்த கிஸ்ட்ராட்டின் தலைவர், குறிப்பாக பிரதமர் நெதன்யாகு மற்றும் அவரசினுடைய அரசாங்கம் பணைய கைதிகளின் விடுதலையில் அக்கறையின்றி செயற்படுகின்றார்கள். நாட்டின் உச்ச நீதிமன்றத்தின் தீர்மானங்களை புறக்கணித்து செயற்படுகின்றார்கள். இஸ்ரேலிய மக்களின் உடைய உணர்வுகளை அவர்கள் பணைய கைதிகள் விடுதலை செய்ய வேண்டும் என போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதிக்கவில்லை. இது தொடருமாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை அழைப்பு விடுத்து நாங்கள் முற்றாக இஸ்ரேலை முடக்குவோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இதை மாரிவ் செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில் அவர் தெரிவித்திருக்கின்றார். அர்னான் பார் டேவிட், ஜனநாயகம் இன்னும் மிகப்பெரிய ஆபத்தில் உள்ளது, தினசரி தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது என்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது எங்களுடைய சிவப்பு கோடு. இஸ்ரேல் முழுவதையும் முடக்கி இஸ்ரேலில் ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எதிர்க்கட்சிகளும் சரி, அங்குள்ள சிவில் அமைப்புகளும் சரி எச்சரிக்கைகளை போதுமான அளவுக்கு விடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எவ்வாறு பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதலை அரபுலகம் விடுப்பதைப் போல இந்த எச்சரிக்கைகளை கடந்து நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்தை அசைத்து பார்க்கக்கூடிய அல்லது முடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்க நடவடிக்கை அல்லது போராட்டம், மக்கள் ஒன்றிணைந்த ஒரு எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஓமானினுடைய தலைநகர் மஸ்கட்டில் மூன்றாவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஈரானிய எண்ணெய் கப்பல் வலையமைப்புடன் தொடர்புடைய பல்வேறுபட்ட நபர்கள் மீது அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், அமெரிக்க அதிபராக தற்போது இருக்கின்ற ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய குழப்பவாதி, ஒரு உறுதியான கொள்கை இல்லாத ஒரு நபர், எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் நேர்மையாக கடைபிடிக்காத ஒரு நபர். அதை ஈரான் ஆரம்பிக்கும் போதே கூறிவிட்டார்கள். இதற்கு முன்பாக நாங்கள் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தில் எவ்வாறு நீங்கள் தன்னிச்சையாக வெளியேறினீர்களோ அதை போன்றதொரு வெளியேற்றத்தை நீங்கள் தற்போது செய்யவில்லை என்பதில் என்ன உத்தரவாதம் இருக்கின்றது என ஒரு சந்தேகத்தோடு தான் பேச்சுவார்த்தைக்கு சென்றார்கள். ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் இம்முறை நேர்மையாக இருப்போம், ஒப்பந்தங்களை கடைபிடிப்போம், உண்மையில் சமாதானத்தை விரும்புகின்றோம் என ஓமானும் சரி, அமெரிக்காவும் சரி, அமெரிக்காவுக்கு ஆதரவாக பேசியவர்களும் சரி தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இரண்டு நாடுகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் தன்னுடைய அணுவாயுத ஒப்பந்தத்தை செய்வதற்கு தயாராக இருக்கின்றது. தன்னுடைய அணுவாயுதங்கள் பயன்பாட்டை தடுத்து ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு அணுசக்தியை பயன்படுத்துவோம் என்று உறுதியளித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிப்பது என்பது நிச்சயமாக அமெரிக்கா நேர்மையாக இந்த ஒப்பந்தத்தில் இருக்கப் போவதில்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது. எங்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டே எங்கள் மீது பொருளாதார தடைகளை விதிப்பது என்பது அமெரிக்காவின் நேர்மையற்ற போக்கையும் பொறுப்பற்ற தன்மையையும் காட்டுவதாக ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி அவர்கள் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு தொடர்ச்சியாக நடைபெறுமாக இருந்தால் இந்த பேச்சுவார்த்தைகள் அதனுடைய இலக்கை எட்டாது என அவர் தங்களுடன் பேசக்கூடிய அமெரிக்க தூதுக்குழுவினுடைய தலைவர் ஸ்டீவ் விட்காஃபுக்கும் ஒரு நேரடி செய்தியை அனுப்பியிருக்கின்றார். எனவே இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் குழப்பமாக இருக்கின்றது. உக்ரைன் போரை தான் பதவியேற்று உக்ரைன் ரஷ்யா போரை 24 மணி நேரத்தில் நிறுத்துவேன் என பல தடவை ஆவேசமாக பேசியிருந்தார். தற்போது இவர் பதவியேற்று பல மாதங்களாகிவிட்டன. உக்ரைன் ரஷ்யா ஆரம்பித்த பேச்சுவார்த்தையில் தற்போது அமெரிக்கா தன்னிச்சையாக விலகி கொண்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் மாஸ்கோவில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான ஒரு பேச்சு வார்த்தை நடைபெற ஏற்பாடாக இருந்தது. ரஷ்ய பிரதிநிதிகள், உக்ரைனிய பிரதிநிதிகள், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகள் எல்லாம் பங்கேற்கும் சூழ்நிலையில் இறுதி நேரத்தில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் மார்க்கோ ரூபியோ அறிவித்திருக்கின்றார், எனக்கு நேரமில்லை, நான் வர முடியவில்லை என. அதற்கு முதலில் வாதம் கூறுகின்றார், இந்த பேச்சுவார்த்தைகள் சரியான முறையில் செல்லாவிட்டால் நாங்கள் இதிலிருந்து விலகிக் கொள்வோம் என. எனவே நாங்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு கொள்கையற்ற தலைவராக, உறுதியற்ற தலைவராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் இந்த ஈரான் ஒப்பந்தத்திலும் அடுத்தடுத்து என்ன விதமான தடங்கல்களை ஏற்படுத்தப் போகின்றார், இந்த ஒப்பந்தம் கனியக்கூடிய நேரத்தில் அவர் மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தப் போகின்றாரா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஈரான் மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானதன் நடான்ஸ் அணுசக்தி தளத்திற்கு அருகில் மிகப்பெரிய அளவிலான சுரங்கப்பாதை வளாகங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் நடந்த ஒரு அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் குறிப்பாக செயற்கைக்கோள் படங்களின் அடிப்படையில் அறிவியல் மற்றும் சர்வதேச பாதுகாப்பு நிறுவனங்களின்படி மவுண்ட் கொலாங் காஷ்லாவுக்கு அடியில் உள்ள நிலத்தடி வசதிகள் விரைவில் செயற்பாட்டுக்கு வரலாம் எனவும், இந்த வளாகங்கள் ஈரானின் ஃபோர்டோ செறிவூட்டல் தளத்தை விட ஆழமாக கட்டப்பட்டு வருகின்றன. மேலும் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம், மேம்பட்ட மைய விளக்குகள் அல்லது அறிவிக்கப்படாத அணுசக்தி பொருட்களை வைத்திருக்கலாம் என ஐநாவினுடைய நிபுணர்களும் அச்சம் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஐநா ஆய்வாளர்களுக்கும் அந்த தளங்களுக்கான அணுகலை ஈரான் அனுமதிக்காத சூழ்நிலையில் இந்த நடான்ஸ் அணுசக்தி தளங்கள் மீது மிகப்பெரிய அளவில் ஈரான் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஒரு தாக்குதலை நடத்தினால் அதை எதிர்கொள்வதற்காக அவர்கள் இந்த தாக்குதலை இந்த வான் பாதுகாப்பு சாதனங்களையும் பாதுகாப்பையும் பலப்படுத்தி இருக்கலாம் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். அடுத்து பாரசீக வளைகுடாவில் நேற்றைய தினம் கடத்தப்பட்ட டன் கணக்கான எரிபொருளை ஏற்றி சென்ற 2 கப்பல்களை ஈரானிய கடற்படை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இது தன்சானிய கொடியுடன் வந்த கப்பலாக சொல்லப்பட்டாலும் இது அமெரிக்கா அல்லது மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவான ஒரு நாட்டினால் இயக்கப்படக்கூடிய கப்பல், நிறுவனத்தினால் இயக்கப்படக்கூடிய கப்பல் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக கடத்தப்பட்ட எரிபொருளை ஏற்றிச் சென்ற கப்பல்களைத்தான் தாங்கள் கைப்பற்றியிருப்பதாக ஈரான் கடற்படை அறிவித்திருக்கின்றார்கள். எனவே பாரசீக வளைகுடாவில் ஈரான் கடற்படை கப்பல்களை தாக்குவோம், ஈரானின் எண்ணெய் கப்பல்களை இலக்கு வைப்போம் என்று அமெரிக்கா மிரட்டி வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக அவர்கள் ஈரான் கடற்படை 2 கப்பல்களை இது கடத்தப்பட்ட கப்பல், இது அனுமதியற்ற முறையற்ற கப்பல் என தெரிவித்து எண்ணெயுடன் அந்த கப்பலை ஈரான் கடற்படை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதும் பாரசீக வளைகுடாவில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் தலைநகரான கீவ் மீது ரஷ்யா ஒரு மிக கடுமையான ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 12 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், 64 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். ரஷ்யா தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தியிருப்பதால் உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக அபாய சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே ட்ரம்ப் 24 மணி நேரத்தில் போரை நிறுத்துவதாக சொன்னார். ஆனால் அவர் வந்த பின்னர் போர் முன்பை விட தீவிரமாக இருக்கின்றது, முன்பை விட உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் இவ்வாறு தான் இந்த உலக அரசியலில் இருக்கின்றது என்பதற்கு உக்ரைன் ரஷ்யா போர் தீவிரமடைந்திருப்பது ஒரு உதாரணம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.